வணக்கம் சொல்லிட்டு போகத்தான் வந்தேன் என்று சொன்னேன். இப்பத்தான் கேட்கின்றேன். இப்பத்தான் போட்டேன், இதை நம்ம டிவியை போட்டேன், என்ன நடக்குது என்று பார்ப்போம் என்று. இணைந்து கொள்ள முடியாது. நான்
ஆஹா, சரியா, மீண்டும் பாருங்க. நன்றி நன்றி. உங்கள் நெட் பிரச்சனையாக தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.
ஆங்கில வகுப்பை
இன்றைக்கு தொடங்குது ஆங்கில படம்.
ஆங்கில வகுப்பு போக
இல்ல இல்ல முதலாம் தேதி முதலாம் தேதி தொடங்குகின்றேன் என்று சொன்னேன்.
ஆ, முதலாம் தேதி.
மன்னிக்கவும்.
சரியா,
ஓகே.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் இதோ வருகின்றது. நாளை பன்னிசை நேரம், அதனை தொடர்ந்து வருகின்றது சொல் விளையாட்டு. சொல் விளையாட்டு தொடர்ந்து கேள்விச்சரம் இடம்பெற்றுக் கொள்ளும்.
ம்.
நன்றி, வணக்கம். நாளை வெள்ளிக்கிழமை என்ன பட்டன் ஓடிட்டு.
ம்.
ஓ
அடபடன்னு ஓடுது என்ன கிழமை?
நானுமே சென்டருக்கு போக போறேன் Vaani NadaMohan பத்து மணிக்கு.
ஆ
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி அறுபத்தி மூன்றாவது. மாற்று மாற்று. காலத்துக்கு ஏற்ப நாமும் எமது
சத்தம் இல்லை வாணி.
இல்லை, இப்போ வரும் பாருங்க, இப்போ வரும்.
ஆடைகளை மாற்றி கொண்டிருப்போம். அதாவது ஐரோப்பிய நாடுகளில் குளிர்காலத்துக்கு ஏற்ற உடுப்புகளை
வருதா? ஆ.
அணிவதும், கோடை காலத்துக்கு ஏற்ற உடு உடுப்புகளை பின்னர் மாற்றிக்கொள்ளுவோம். அதே போல் ஒரு திருமண வைபவத்தின் போது மணமகளுக்கு மணமகனுக்கு முதலில் போட்ட ஆடையை மாற்றி கூரை உடுப்பார்கள். அதே போல் நாங்களும் காலை எழுந்தவுடனே உட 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 உடலை சுத்தம் செய்து உடுப்புகளை மாற்றுவோம். வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் வெவ்வேறு இடத்துக்கு மாற்றுதல் செய்தால் அதனால் ஒரு அழகாக இருக்கும். ஒரே மாதிரி எப்போதும் இருப்பதிலும் பார்க்க அதனை வெவ்வேறு வடிவத்தில் வெவ்வேறு இடங்களில் வைத்தால் அதற்கு தனியொரு அழகு தென்படும். பழைய காலத்தில் எம்மிடம் இருக்கும் பொருட்களை நாம் வேறு யாரிடமாவது கொடுத்துவிட்டு அவர்களிடம் இருக்கும் வேறு மரக்கறிகளோ அல்ல நெல் வகைகளோ தேங்காய்களோ மாற்றி பண்டமாற்று செய்வது வழக்கம். இப்போது எல்லாம் அந்த பண்டமாற்று செய்வதும் கொடுப்பதும் வாங்குவதும் குறைந்து கொண்டு தான் போகிறது. எனினும் நாட்டுக்கு நாடு சட்டங்கள் திட்டங்கள் எல்லாம் மாற்றல் செய்து கொண்டே இருப்பார்கள். அரசாங்கங்கள், புதிய அரசாங்கம் வந்தால் பழைய அரசாங்கத்தின் சட்டங்களை மாற்றம் செய்து விடுவார்கள். மாற்றுதல். நாம் அதை போல மாறிக்கொண்டுதான் இருக்கிறோம். உடல் வளர்ச்சி, வயது வளர்ச்சியின் போது எங்களில் உருவங்களில் மாற்றம் ஏற்படுகிறது. அது நாம செய்வது இல்லை, அது இயற்கையாக நடைபெறும் மா மாற்று. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நான் உலக
வணக்கம். பாருங்கள், மாற்று மாற்று தாருங்க.
இ- இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. பாமுக உறவுகள் அன்பான காலை வணக்கம்.
பாருங்க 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 ஜம்ப் பண்ணிட்டு ஏதோ.
பாமுக பொதுச்சொல் இன்று மாற்று மாற்று.
ஆ சரி சொல்லுங்க.
அஹ், அஹ், உம், அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கம். பாமுக பொதுச்சொல் இன்று மாற்று மாற்று. என்னுடைய மாற்று தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிறது. மாற்று அஹ், மாற்று மாறுதல் என்று சொல்வார்கள். மாறுதல் இருக்கும் முறையிலிருந்து வேறொன்றுக்கு செல்லுதல் மாறுதல். ஒன்றை கொடுத்து வேறொன்றை வாங்குவது கைமாற்று, கைமாற்றுவது. பண்டமாற்று செய்வது அந்த காலங்களில் பண்டமாற்று வியாபார முறை இருந்தது. ஒரு பொருளை கொடுத்துட்டு அதுக்கு அதுக்கு இன்னொரு பொருளை வாங்கி அந்த பண்டமாற்று இருந்தது. பண பணத்தாள்கள் புழக்கத்துக்கு வாரதுக்கு இந்த பண்டமாற்று வியாபாரங்கள் தான் செய்து கொண்டிருந்தார்களாம். இந்த பாட்டுல பாட்டுல இருக்குது, கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம் என்று பாரதியார் ஒரு பாடல் பாடினார்.
மாறி எடுக்கிறது.
பாரதியார் பாடினார், அஹ் கங்கை நதிப்புறத்து கோ கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம்.
ம்
அந்த காவிரி வெற்றிலை வாங்குறதுக்கு இந்த கோதுமை பண்டங்களை கொடுத்து வெற்றிலை வாங்கினார்களாம். பண்டமாற்றி செய்தார் செய்திருக்கிறார்கள். அந்த பணங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, பொருள்களை கொடுத்து சொல்லிப்பார்கள். இன்றைய நாண நாணய மாற்று வீதம் இலங்கையில் ஒரு யூரோ முன்னூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ரெண்டு காசுகளாக போ போய்கொண்டிருக்கிறது. இன்றைய இன்றைய நாணய மாற்று வீதம் முன்னூற்றி இருபத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு.
எவ்வளோ எவ்வளவு? ஓ, ஒவ்வொரு நாளும் கணக்கு பிள்ளை கணக்கு பார்க்குறீங்க.
இல்லை, நான் இன்றைக்கு சும்மா இதை எழுதுறதுக்காக பார்த்தேன். இன்றைய நிலையை பார்த்தா அது முன்னூற்றி இருபத்தி யூரோவில் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு.
ஈரோவில் பவுன்ஸில் கொஞ்சம் கூட போகும்.
உங்களோட பவுன்ஸ் தான் எப்பயுமே முன்னிலையில நிக்குது.
ஆ இல்லை இல்லை, இருந்தாலும் அது குறைஞ்சிட்டுது, குறையத்தான்.
குறைஞ்சிட்டுதா இப்ப? இல்ல, எல்லாம் குறைஞ்சிட்டு.
உங்களை விட ஒன்று ரெண்டு பவுன் தான் கூடுமே தவிர முதல் இருந்த மாதிரி இல்லை. முதல் கூட தானே.
ஓ, முதல் எங்கட காசு நானூறு ரூபாயா இருந்தது. நாங்க நானூறு, உங்களோடது கூட போச்சு.
எங்களை நான் முப்பதெல்லாம் போனது தானே பவுன்ஸில்,
இதெல்லாம் நானூறுக்கு மேல போச்சு. அப்ப இப்ப முன்னூற்றி இருபத்தி ஆறு.
முப்பது எல்லாம் போனது. ம்
இந்த விஷம் அருந்தியவர்களுக்கு உடனடியாக மாற்று மருந்து கொடுத்து விஷத்தை முறிப்பதுண்டு. மாற்று மருந்து கொடுப்பார்கள்.
மாட்டு மருந்து.
உம் மற்றது எந்த கருத்துக்கும் ஒரு மாற்று கருத்து உண்டு. அதே மாதிரி எந்த கருத்துக்கும் ஒரு மாற்று கருத்து உண்டு. இப்ப நாங்க என்னத்தை சொன்னாலும் ஒரு மா அதுக்கு ஒரு மா எதிர்கருத்து சொல்பவர்களும் இருப்பார். எதிர் என்று சொல்லி எதிர்கருத்து சொல்லுவார்கள், மாற்று கருத்து, எதிர்கருத்து.
ஆ
மற்ற வளமைக்கு மாறாக காலநிலை மாற்றம் இன்று பல மாறுதல்களை கொண்டு வருகிறது. கால நிலை மாற்றத்தால மழை பெய்யாத இந்த காலங்களில ஒரு பக்கத்துல பிரான்ஸ்ல ஒரு பக்கத்துல வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது.
ம்
சேத்து சேத்து தண்ணி சேத்து மணலெல்லாம் வீடுகளுக்குள்ள எல்லாம் போகுது. சரியான சேதம் அணி வீடு வாசல் எல்லாம் சரியான சேதம்.
ம் ம்
எங்க இருந்து அந்த வெள்ளம் வருகிறது? அது களிமண் சேரெல்லாம் அள்ளிக்கட்டு வருகிறது, கரை புரண்டு ஓடுது ஊருக்குள்ளெல்லாம். இப்ப நேற்று முதலாய் இப்ப இந்த காலையிலையும் போட்டு காட்டிக்கிட்டு இருந்தார்கள். மாறியது நெஞ்சம் மாற்றியது யாரோ என்ற ஒரு பாடல் இருக்கிறது, தெரியுமா?
ம்
ஆஹ் மற்றது அரசியலில் பல மாற்றங்கள் இப்போது, ஆடைகளில் மாற்றம், உணவுகளில் மாற்றம், இப்படியான பல மாறுதல்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். எண்ணங்களில் மாற்றம், குணங்களில் மாற்றம், மனிதரே மாறிக்கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை மாறு மாறுபட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறதால பல இன்னல்களையும் துன்பங்களையும் சந்தித்துக் கொண்டு இந்த உலகமும் நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணிகா.
வாங்க, மாற்று மாற்று சொல்லுங்க.
மாற்றம் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த வரிதான் நிறைய மாற்றத்தை பற்றி நகுலாண்டியும் நேசண்டியும் சொன்னது மிக
ஆமா.
மாற்று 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 மாற்றம் வேற, மாற்று வேற.
சிறப்பு. மாற்று அதே நேரம் மாற்று அதே மாதிரி பாம்பு வந்து சட்டையை மாற்றும்,
ஓ
ஓ, சட்டையை கலட்டும் கலட்டும் சட்டையை கலட்டும்.
மாற்றி காலத்துக்கு அப்படியே கலட்டி விட்டுட்டு போயிடும். அந்த பாம்பு சட்டியை பார்த்தாலே ப பயந்து நடுங்கி போற அந்த மாற்று எனக்கு நினைவில் வந்தது. ஆம், நன்றி, இணைந்திருக்கிறேன்.
நன்றி, வணக்கம். வேற மாற்று தமிழக்கா பத்மினி அவர்களே, மாற்று மாற்று.
நன்றி.
நான் நானும் கதையை மாத்தி மாத்தி பேசுவேன், மாத்தி மாத்தி.
அப்போ உங்கள்கிட்ட கதைக்கிறதே பிரச்சனை தான் ஆக்கள் என்ன?
ஆ
பணம் மாற்று.
உறவு உறவு வச்சு கொள்ளக்கூடாது,
ஏன்னா வேற மாறு மாறு கொண்டேன் காண இல்லைதான் சொல்லுவோம்.
உறவை வச்சு கொள்ளக்கூடாது. நீங்கள் அரசர் அப்புறம் அவர் வேறு மாதிரி போய் சொல்லிடுவார்.
சிலர் சிலருடைய குணங்கள் சிலருடைய குணங்கள் மாறுபட்டு போயிருக்குது இப்ப.
ஆமா,
இல்லை இல்லை, அதிலும் க அதிலும் கதையை மாற்றுறதுன்றது அது பெரும் பாதகமான செயல்.
நல்ல குணங்கள்
அதுதான். இப்ப
அதான்
குணம் குணம் மாறி குணம் மாறி கதை மாறி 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 பேசுறது.
என்னண்டா பாருங்க, ஒருக்கா இதண்டிட்டு ஆ இப்ப இல்ல பேருந்து அப்படி இப்படின்னு சும்மா மாத்துறதானே
உம்
எப்படி எப்படி
என்ன சொல்லும். இப்ப வந்து இப்ப உண்ட நாள் இன்றைக்கு என்னால் வரையிலாண்டா நான் சொல்லி போட்டு போய் மாத்துறது
மாற்றுறதா மாற்றுறதா?
மாற்றுறது மாற்றுறது இல்ல இல்லையே நீங்க
ஓ, நாங்கள் மாற்றி இப்போ நீங்கள் சொல்கிறது மாற்றுறது.
மாற்று மாற்றுறது தியதிய மாத்துறது மாற்றுறது
ஹா,
தியதிய மாத்துறதோ மாற்றுறதோ.
மாற்றுறது மாற்று மாற்று மாற்று.
மாற்று மாமன் நைட்டு நட்டுனா.
ஓ, அப்ப மாத்துறதுக்கும் மாற்றுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஓ, ரெண்டும் உண்டு, மாற்றும் உண்டு மாற்றும் உண்டு. அந்த மாற்றத்தை நாங்கள் மாற்றுன்னு சொல்கிறோம்.
ஆ, மாற்றம்.
காசு மாற்றுறது.
ஆஹ் இந்த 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 லண்டன் எலெக்ஷனில் இந்த முறை மாற்றம் வரும்.
இது சனி சனி கிரகம். ஆ, மாற்றம் மாற்றம் வேற, மாற்று வேற.
இல்ல மாற்றம் வரும். ம்.
நீங்கள் குழம்பிட்டீங்க இப்போ.
இல்ல விளங்க இல்லை. இப்ப வேலை என்ன இப்ப சொல்லி கொண்டிருக்கிறேன்? வேலும் கொஞ்சம் வித்தியாசமா தானே சொல்லினோம்.
இல்லை இல்லை, மாற்று காசு மாற்றுறது.
காசு மாத்துறது மாற்று, காசை மாற்று,
ஆ, இப்போ நீங்கள்
மற்ற உடை மாற்றுறது, உடை
உடை மாற்றுறது.
மா
வந்து
ஆ. பண் பண்ட மாற்று.
காலநிலைக்கேற்றபடி உடை மாற்றுவது, ஆ பண்டம் மாற்று, அதெல்லாம்
ஆ.
இப் இப்
சொல்லிவிட்டார். ஒன்றும் விடாம எல்லாம் நீ விஷம். ம்.
அதுதானே, அதுதான் நான் இதை கொண்டு வந்தேன். நாங்களும் மாற்று மாற்று
ஏன் இப்போ உங்களுக்கு அண்மையில் வரப்போகுது மோதிரம் மாத்துறது.
ஓ ஓ ஓ ஓ.
மோதிரம்
ஆ.
மோதிரம் மாற்ற மறந்து.
மாத்து மோதிரம், மாத்து மோதிரம், மாட்டு சம்பந்தம், மா மா- மாலை மாத்துறது.
மாற்று சம்பந்தம் மாற்று சம்பந்தம் செய்வார்கள். மாலை மாற்றுதல், மோதிரம் எல்லாம் இருக்குதுதானே.
மாற்று மாற்றுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தா மாற்றி செய்திருக்கலாம். அங்கேயும் ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆ, மாட்டு சம்பந்தம் மட்டும் சொல்றது என்ன?
ஓ, மாற்று சம்பந்தம் செய்தார்கள் சொல்வார்கள்.
ஆ.
மாற்று சம்பந்தம் அண்ணன்
அது கூடாது Vaani NadaMohan, என்ன மாற்றி
பொம்பளை மா
அண்ணன் தங்கச்சி அண்ணன் தங்கச்சி அப்படி எடுப்பார்கள் தானே.
சம்பந்தம்.
அக்கா தங்கச்சி அண்ணன் திருமணம் செய்வார்கள், மாற்று சம்பந்தம் செய்வார்கள்.
ஆ.
மாற்று. ஏன்னா இந்த காலத்துல மாற்றுறது ஆ?
ஆனால் அது குறைவு தானே என்ன? பிள்ளைகள் விரும்பாத தானே பெருசா. அப்போ நடந்திருக்கு மாதிரி இப்போ விரும்ப மாட்டேன்.
ஓ ஓ. அது என்னண்டா Vaani NadaMohan, நடுவிலும் ஆக்கள் பேசுது, நம் பேசி பேசி ஒன்று சீதனங்கம் இரண்டாவது ஏதாவது ஒரு இதுல மாற்றி சம்பந்தமா செய்து போடுறது.
மாட்டு சம்பந்தமா அதுக்குள்ளே போய் இருக்கட்டுமான்ட்டு.
ஓ, அது வந்து ஒரு ஆள் அடி பிடிச்சா இப்ப இந்தியால சண்டை.
ம் ம். இல்லை, ஆனால் அது குறைவு நடந்திருக்கா இருக்கும்.
ஆனா அப்படி மாற்று சம்பந்தம் செய்யும்போது குடும்பங்கள்
ஆனால் இப்போ இப்போ குறைவுன்னு நினைக்கிறேன் நான். ஆ, இல்லையா?
ம்.
அந்த நாள்ல இருந்தது.
ஆனா இங்க நடந்திருக்குது இப்ப ஒரு
அது சிக்கலும் இருக்குது வாணி. இப்ப அண்ணன் தங்கை அக்காவும் தம்பியும் அக்காவும் தம்பியும்
அக்கா தங்கச்சி அண்ணா தம்பி கல்யாணம் கட்டினாங்க என்ன தெரிஞ்சாக்கள் இருக்கணும்.
அக்காவும் தம்பியும் அண்ணனையும் தங்கச்சியையும் கல்யாணம் கட்டுற வீடுகளில அந்த பி- பிரச்சனை என்னன்னு சொன்னா, அந்த ம், அக்காட அக்கா அந்த ஒரு ஒரு மாப்பிள்ளை வந்து இந்த கொஞ்சாதியை கொடுமைப்படுத்த மாட்டார்.
கட்டுனது இருக்கு. ஆ ஆ.
ஏன்னு சொன்னா தண்டை தங்கச்சி அங்க போய் இருக்குதானே.
போயிருக்கண்டு
போனா அந்த வரை அவர் தன்னை தண்டை தங்கச்சி கொடுமைப்படுத்துவாருன்னு இவர் தண்டு கொஞ்சாதி என்ன செய்ய என்ன செய்தாலும் சகிச்சு கொண்டிருக்கிறது.
அப்புறம் இங்கால பண்ணிடுவாரண்டு. எவ்வளோ சுயநலமா? ஆ.
இல்ல என்ன செய்தாலும் இவர் சகிச்சு கொண்டிருப்பார்.
இது Vaani NadaMohan.
என்னடா தண்டை தங்கச்சியோட வாழ்க்கைக்காக தங்க இவர் இப்ப தண்டை அந்த அவட அந்த மாப்பிள்ளையோட அக்காவை இந்த இவர் இவர் கொடுமைப்படுத்தினாருண்டா, மாப்பிள்ளையோட தங்கச்சி அவர் அந்த அக்காட த- த- அக்காட தம்பி கொடுமைப்படுத்துவாரு. அதுக்காக பாவங்கள் இந்த அப்படி இருக்கிறது பாவம் என்ன சரியான அந்த இப்ப இருக்கிறாங்க அப்படி வாயிலா பூச்சிகள் மாதிரி.
இல்லை, ஆனால் இப்போ எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் அக்கா தங்கச்சி அவங்களும் அண்ணா தம்பி கட்டினது.
ஓ, அப்படியும் கட்டுவார்கள்.
ஓ, அப்படியும் இருக்கிறோம், அப்படியும் இருக்கிறோம்.
இது அண்ணனும் தங்கச்சி அண்ணனும் தங்கச்சியும் அக்காவையும் தம்பியையும் கட்டியிருக்கிறாங்க.
ஓ, மாறி மாறி. ஆ. ம் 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 ம்.
அக்காவையும் தம்பியையும் அண்ணனும் தங்கச்சியும் அக்காவையும் தம்பியையும் கட்டியிருக்கிறாங்க ஒரு குடும்பத்துல.
ஆ.
அப்ப இந்த அண்ணன் வந்து அந்த அவரோட மாப்பிள்ளையோட அக்காவை கொடுமைப்படுத்த மாட்டாரு. என்னன்னு சொன்னா கொடுமைப்படுத்த பயம். என்னோட தண்டை தங்கச்சியை அந்த மாப்பிள்ளை கொடுமைப்படுத்துவாரு.
இல்லை, சொல்லிட்டீங்க. ஆமாம். ஆ, சரி.
அதுக்காக அதுக்காக ம்,
இது Vaani NadaMohan சும்மா தமிழ் ப- சொந்த மச்சாலும் மச்சானும் த- தமையன்ற பிள்ளையும் இல்ல தம்பியாட்ட பிள்ளையும் தமக்கேண்ட பிள்ளையே ம- அங்க உள்ள பிற ஒரு பொம்பளையும் ஆம்பளையும் இங்க உள்ள ஒரு பொம்பளையும் ஆம்பளையும் மாறி மாறி பண்ணி இருக்கணும். அப்ப சொந்த மச்சாலும் சொந்த ஆக்கள் தான் அவ.
ஓ, ஆனால் ஒரு காலத்தில் இப்போ நீங்கள் சொல்லி பாருங்க பிள்ளைகள்கிட்ட.
ஓ அது இப்ப மா இப்ப ஏதாவது செய்யுங்கள்.
ஆ.
வாந்தி எடுக்கிற கதை கதைக்க வேண்டாம்னு சொல்லுங்கள்.
ம்.
ம்.
ஆ.
எங்கட சொந்தக்காரருக்குள்ள இப்ப அஞ்சு ஈண்ட புள்ளையே கட்டி இருக்குதல் வாணிமோகன். தூரம் இருக்கிறது பழகுற இல்லை. அப்ப அதையே கட்டி இருக்கிறோம் சகோதரத்துக்கு. இப்ப பொம்பளை சகோதரமும் பொம்பளை சகோதரமும் ஐயோ அந்த மாப்பிள்ளை மாப்பிள்ளை போன இட அவ தாய் எங்கட வீடு கிட்டத்தான் அங்க இருந்து விடியெழும்பினா கத்து கத்துன்னு கத்துவா. ஐயோ இந்த புள்ளைய பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டாள் பிடிச்சிட்டாள் பிடிச்சிட்டாள், இது என்ன இது கொடுமை, இது என்ன முறியோண்டு நெடுவலும் கத்துவா.
ஆ. அது அது குறைவு, எங்கடைக்குள்ளே கட்டுறது குறைவு. இஸ்லாமிய மக்களுக்குள்ள அக்கா தங்கச்சி பிள்ளைகளை கட்டுறேன்னு சொல்லி நம் மஜிதா மஜிதா சொல்கிறது.
ஆ
மாற்று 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 சம்பந்தம் மாற்று மாலை மாற்றுறது, மோதிரம் மாற்றுறது, மா உடுப்பு மாற்றுறது, மாட்டு காசு மா அந்த அது அந்த செயலுக்குள்ள வரும் வேறு மாற்றி இருக்கான்னு நினைக்கிறேன் நான்.
சில பேர் வாணிமோகன் இப்ப ஒரு இடத்தை செய்துட்டால் பேருந்து இப்ப மாப்பிள்ளை பகுதியில ஆஹ், ஒரு பொம்பளை இருக்குது, அங்காலே ம- இந்த பொம்பளை பகுதியில மாப்பிள்ளை இருக்குண்டா பேருந்து அவைக்குள்ள லவ் வந்துடும் போக்குவரத்துல.
அப்படி சொல்ல முடியாது.
அப்படியும் இருக்கு வாணிமோகன், நான் எனக்கு தெரியும்.
இருக்கு குறைவு
ஓ எனக்கு தெரியாது இருக்கு.
குறைவு. ம் சரி, நீங்கள் போயிட்டு ஓடி வாங்க உங்களோட சென்டருக்கு. நாங்கள் கவிதை நிறுத்த ஆரம்பிப்போம் நாளைக்கு.
ஆமா, ஏன்னா பத்துக்கு வழிகிட்டா சரி, பத்து மணிக்கு.
சரியா, நாளைக்கு ம பன்னிசை நேரம். அதில் தொடர்ந்து சொல் விளையாட்டு, சொல் விளையாட்டு தொடர்ந்து கேள்வி சேரம் நாம் பெற்றுக்கொள்ளுமா.
ம். ஆ
நன்றி, வணக்கம். ரெண்டாவது சுயர்சினியர் சுயர்சினியர் வேலையால் வந்து தான் அவர் ஆரம்பிப்பார்.
மாறி மாறி நடக்கு.
சரி, நன்றி, வணக்கம்.
ஓம் ஆமாம்.
நன்றி, வணக்கம் வாணி.
வணக்கம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.